இனியும் பாக்கியா இந்த ஈஸ்வரி பாட்டி பேச்சை கண்டிப்பாக கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, இனியா நல்ல குடும்பத்தில் வந்து கல்யாணம் பண்ணி போயிட்டா சந்தோஷமாக இருக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இந்த பணத்தாசை பிடிச்ச கோபி அண்டு ஈஸ்வரி பாட்டி இனியாவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசமான குடும்பத்தில் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். உறுதியாக வந்து சொல்ல முடியாது. ஏன்னா சுதாகர் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தெரியும். அவர் ரொம்பவே வந்து ரொம்பவே திமிரு பிடிச்சவர். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏமாற்றி பாக்கியா ரெஸ்டாரண்ட்டை வந்து அபகரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நிதிஷ் வந்து எப்படிப்பட்ட ஆள், அவர் அந்தளவுக்கு வந்து கெட்டவராக இப்போ வரைக்குமே காட்டலை. ஒரு நல்ல ஆளாக தான் வந்து நிதிஷை வந்து காட்டியிருக்கிறாங்க. ஏன்னா பாக்கியா கிட்ட பேசும்போதே அவ்வளோ ஒரு ஜென்டிலான் ஜென்டில்மேன் மாதிரி நல்லாவே பேசினார். ஆனால் இதை வச்சு நம்ம எதுவுமே பார்த்திங்கன்னா தீர்மானிச்சிட முடியாது. ஏன்னா கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவரோட கேரக்டர் இப்படி இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அவரோட சுயரூபம் வந்து தெரிய வரும். நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இனியாவும் நல்லபடியாக வந்து புகுந்த வீட்டுக்கு போயாச்சு. ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக தாங்க இருந்துச்சு இன்றைக்கான சீன்லாம் பார்க்கும்போது. பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு எமோஷ்னல். இங்கே பாக்கியாலாம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். தன்னோட பொண்ணு இது வரைக்கும் கைக்குள்ளேயே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வந்து வேற ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போகிறதுனா போகிறத வந்து பார்த்திங்கன்னா பாக்கியனால வந்து சுத்தமாக ஏற்றுக்க முடியல. இங்கே இனியாவுமே பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்பவே மிஸ் பண்ணாங்க. இனியாச்சும் போயிட்டு அங்கே இனியா வந்து ஒழுங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இங்கே மறுநாள் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக் வந்து காத்திருக்கு. இங்கே கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா சுதாகர் அவங்க ஆளுங்களோட வந்துடுறாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா கிட்டேயுமே பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் பாக்கியா அவங்களுக்கு இங்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் இது என்னோட ரெஸ்டாரண்ட் தானே, எதுக்கு எனக்கு இங்கே இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, எது பேசினாலும் யோசிச்சு பேசுங்க, வெறும் நான் பேரை மட்டும் தான் வந்து மாற்றுறதுக்கு பர்மிஷன் கொடுத்து கொடுத்துருக்கேன், அதுக்காக தான் அதுக்கு மட்டும்தான் நான் சைன் போட்டு கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டே சொல்கிறாங்க. உடனே இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு ரொம்பவே நக்கலாக சிரிக்கிறாங்க. அப்படியா பாக்கியா, இந்த டாக்குமெண்ட்டை படித்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து இந்த டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. அதை பார்க்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர ஷாக்கில் பாக்கியா இருக்கிறாங்க. செம்ம கோவப்படுறாங்க சுதாகர் கிட்ட, என்ன அந்த டாக்குமெண்ட்டில் எழுதி வச்சுருக்கிறீங்க, நான் இதுக்கு நான் சம்மதிக்கவே முடியாது, நான் என்கிட்ட சொன்ன விஷயம் வேற, நீங்கள் ஆனால் இதில் பண்ணி வச்சது வேற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க பாக்கியா, உங்ககிட்ட வந்து நான் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்காகலாம் நான் ஒன்றும் வரல, இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து நீங்கள் உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு கிஃப்டாக கொடுத்துட்டீங்க உங்கள் பொண்ணுக்கு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் வந்து பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் இருக்கக்கூடாது, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சொல்கிறாங்க.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியானால் ஒன்றுமே வந்து பேச முடியலை. நல்லாவே நம்ம ஏமாந்துட்டு போயிட்டோம். அப்போவே வந்து நம்ம யோசிச்சிருக்கணும். மற்றவங்க பேச்சை கேட்டு நம்ம சைன் போட்டனால தான் இப்போ வந்து நம்ம இப்படி நடுத்தெருவில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து ரொம்பவே ஏமாற்றத்தோடு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே கோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே சுதாகர் வந்து பாக்கியாவை ஒரு மாதிரி நக்கலாக வந்து பார்த்து சிரிக்கிறாங்க. சுதாகர்னா யாருன்னு இப்போ தெரிஞ்சிருக்கும்ல பாக்கியா, இதுக்கப்புறம் தானே என்னோட ஆட்டம் ஆரம்பமாக போகுது. உன் பொண்ணு என் வீட்டில் வந்து ரொம்பவே சந்தோஷமாக வாழ போகிறான்னு சொல்லிட்டு தானே நீ நினச்சிட்டு இருக்கிற. நீ என்னை அலைய விட்டதுக்கு என்னை மதிக்காமல் என்னென்ன பண்ண, அதுக்கெல்லாம் மொத்தமாக உன் பொண்ணு அனுபவிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகர் வந்து நினச்சிட்டு இருக்கிறாரு. இங்கே பாக்கியா வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா பிடிச்சி இங்கே கோபியையும் ஈஸ்வரி பாட்டியும் திட்டுறாங்க. எல்லாத்தையும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு சுதாகர் வந்த விஷயத்தையும் அவர் என்னென்ன தில்லாலங்கடி வேலை பண்ணார் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இங்கே மொத்த குடும்பத்துக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கோபி இருந்துக்கிட்டு என்ன பாக்கியா நீ சொல்கிறது என்னால் ஒன்றுமே நம்ப முடியலையே. சுதாகர் எவ்வளோ சம்மந்தி எவ்வளோ பெரிய ஆள், போய் போய் ஒரு ரெஸ்டாரண்ட் எதுக்கு அவர் ஏமாற்றி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சுதாகருக்கு சப்போர்ட்டாக வந்து அவர் ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே கோபி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு என்ன என்னையவே அவர் வந்து ரெஸ்டாரண்ட் விட்டு வெளியே போக சொல்லிட்டாரு, கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறை தான். ரெஸ்டாரண்ட் எனக்கு எப்படி தெரியுமா, என்னோட சாமி மாதிரி, அதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் பாடுபட்டிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அது இல்லாமலே போயிடுச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்களும் உங்கள் அம்மாவும் தான். உங்கள் உங்கள் ரெண்டு பேரும் பேச்சை கேட்டனால தான் இப்படி நான் வந்து இருக்கிறேன் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா சொல்கிறத கேட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எழில் செழியனுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னம்மா சொல்கிற, உண்மையாக தான் நீ சொல்கிற, என்ன நீங்களும் இதே தான் கேட்குறீங்க, நான் வந்து நிற்கிறத பார்த்தா உங்களுக்கு இந்த நிலமையில இருக்கிறத பார்த்தா தெரியலையா, அவர் ரெஸ்டாரண்ட் வந்துட்டு ஒரு அப்படியே அவர் ரெஸ்டாரண்ட் மாதிரியே உரிமை கொண்டாடிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் என்னைய வெளியே போன்னு சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட் அவருக்கு தான் சொந்தமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அந்த டாக்குமெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே இதை கேட்ட எழில் செழியனுக்கு என்ன பேசுனதே தெரில, நல்லாவே ஏமாத்திட்டாருமா இவர், இப்படி பண்ணுவார்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு இது கூட பரவாயில்ல, இப்போ நம்ம பொண்ணை அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்போம், அவளையாச்சும் நல்லா வச்சுக்குவாங்களா இல்லை எனக்கு ஒன்றுமே புரியலை, இப்படிப்பட்ட ஏமாத்துக்கார வீட்டில் போயிட்டு என் பொண்ணு எப்படி சந்தோஷமாக வாழுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுக்கு ஒரு கேள்வி வருது. எல்லாரும் முன்னாடியுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதா இங்கே கோபி இருந்துக்கிட்டு பாக்கியா இதை வச்சுலாம் நீ பேசிகிட்டு இருக்காத, கண்டிப்பாக வந்து இனியாவை நல்லபடியாக பார்த்துக்குவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு கோபி இருந்துக்கிட்டே சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா தன்னோட ரெஸ்டாரண்ட் நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டு ரொம்பவே கோவமாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வேறு பாக்கியா, உனக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் முக்கியமாக உன் பொண்ணு முக்கியமாக? உன் பொண்ணே அந்த வீட்டில் வாழ போயிட்டா, இப்போ சரி அவர் சொன்ன மாதிரியே இனியாவுக்கே கிஃப்டாக கொடுத்ததா நினச்சிக்கோ, சும்மா என்ன ஓவர் சீன் போட்டு இருக்கிற பெரிய இந்த ரெஸ்டாரண்ட்டு, அதை வச்சு நீ என்னதான் பண்ண போகிற? எப்போதும் போல் நீ வீட்டில் இதுக்கு முன்னால் எப்படிலாம் சமைச்சு கேட்ரிங் வேலை பார்த்துருந்தேல்ல அதை பண்ணு, அப்படியே என்ன பெரிய ரெஸ்டாரண்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்த மாதிரி ஈஸ்வரி பாட்டி வந்து பேசுகிறாங்க. இதனால் பாக்கியாவுக்கு செம்ம கோவப்படுது. அத்தை இதுக்கு மேலே உங்களுக்கு மரியாதையே கிடையாது, என்னோட கஷ்டப்பட்ட உழைப்பு நீங்கள் பேசுவீங்க, நான் இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு ரொம்பவே வாய் அதிகமாக போகுது. அப்போது அப்போது நான் அந்த வீட்டில் வந்து வெட்டியாக இருக்கிறேன்னு சொல்கிறியா, ஒன்றுமே வேலைக்கு போகாமல் நீ தான் இந்த குடும்பத்தையே பார்த்தீங்கன்னா அப்படியே த நிலைநாட்டின அப்படின்னு தானே சொல்ல வர, எல்லாத்துக்குமே இந்த குடும்பத்துக்கு நீ தான் வந்து வரவு செலவு எல்லாமே பார்த்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமாக மட்டம் தட்டி பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மட்டும் நாங்கள் இந்த சம்மந்தத்தை மட்டும் முடிச்சு தரலைன்னா கண்டிப்பாக உன் பொண்ணு போயிட்டு அந்த அந்த வேலைக்காரி பையனோட ஓடி போயிருப்பா, ஓடுகாலி, நீயும் அதுக்கு வந்து துணையாக இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவே ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க. இதனால பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே பொறுமையை இழந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கன்னத்துலேயே பல்லார்னு ஒரு அறையை விட்டுறாங்க. இதுதான் த உங்களுக்கு இதுக்கப்புறம் மரியாதையே கிடையாது, பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே உங்களுக்காக விட்டு கொடுத்து பொறுத்து போயிட்டேன். ஆனால் வந்து நீங்கள் அந்த இடத்துலையே கிடையாது, நீங்கள் ரொம்பவே மட்டமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, ரொம்பவே ஒரு பெரிய பெரிய மனுஷி மாதிரியே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு அற விருந்து அற விட்டனால பார்த்தீங்கன்னா பாட்டி ரொம்பவே ஷாக்காக இருக்கிறாங்க. அப்படியே பாக்கியாவை பார்த்தாலே அப்படியே பயந்துக்கிட்டு நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோபியுமே அந்த இடத்துல பேச முடியலை. இங்கே பாக்கியாவை பார்த்தா அவருக்குமே ரொம்பவே பயமாக இருக்குது. இவ்வளோ நாள் இத்தனை வருஷத்தில் வந்து பாக்கியாவை இவ்வளோ கோவமாக பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரே மறண்டு போய் நிற்கிறாரு. இங்கே கோபி செழியன், இங்கே எழில் செழியன், அமிர்தா எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு என்னையவே கை நீட்டிட்டேல, என்ன ஆ ஓ ராஜ்யம் தான் இந்த வீட்லையா, ஆ எதுவுமே நான் பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எதுவுமே பேச வேணாம்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் பேசுகிறது ரொம்பவே தப்பாக இருக்குது, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. சரி உனக்கு பிடிக்கல, என்னையும் உனக்கு பிடிக்காம தானே போச்சு, நான் போகிறேன் வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி இருந்து கூட சொல்கிறாங்க. ஓ போங்க, தாராளமாக போங்க, எனக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது, நான் உங்களை தடுக்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க, பாக்கியா இப்படி தான் ஒரு முடிவு எடுக்கணும். இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு எப்படியே புரிய வைக்கிற மாதிரி கன்னத்தில் ஒரு அறை விட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி பாட்டியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும். அப்போவாச்சும் இந்த ஈஸ்வரி பாட்டி திருந்துவாங்களான்னு சொல்லிட்டு தெரியலை. ஈஸ்வரி பாட்டிக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இருக்காதுங்க. பாக்கியா வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க தெனாவட்டா பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு என்ன, பாக்கியா தானே கஷ்டப்பட்டது, இப்போ பாக்கியா தானே ஏமாந்துட்டு நிற்கிறாங்க. அதனால் வந்து இவங்களுக்கு இது பெரிய விஷயமா இருக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுது. எப்போதும் போல் நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக பாக்கியா அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து சுதாகர்கிட்ட இருந்து வாங்குவான்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டு தான் பாக்கியாவுக்கு முழு அடையாளமே. அதனால் வந்து கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து வாங்கிடுவாங்க. இதுக்கு வந்து நம்ம இனியா கூட ஹெல்ப் பண்ணலாம். இனியாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் அவங்க பங்குக்கு கண்டிப்பாக எதுனாலும் பண்ணலாம். ஒரு பக்கம் வந்து இந்த நிசி நிதிஷ் கேரக்டர் எப்படின்னு சொல்லிட்டு தெரியலை, அதுவுமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அவர் நல்லவராக இருந்தால் கண்டிப்பாக ஈஸியாக வந்து சுதாகர் பண்ண மாதிரியே அவரை நல்லா ஏமாற்றி தன்னோட பையனை வச்சே வந்து மறுபடியுமே எழுதி ரெஸ்டாரண்ட்டை வாங்கிடலாம். பார்க்கலாம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.